சொல்லப்போனால் நானும் பெரியார் பள்ளிக்கூடத்தில் படித்தவன் தான், பெரியார் பள்ளி கல்லூரியில் படித்தவன் தான். அவருடைய கொள்கையில் படித்தவன் இல்லை, அவருடைய பெயர் உள்ள கல்லூரியில் நான் படித்தவன். வேலூர் thanthai periyar பாலிடெக்னிக். இந்த 3 எழுத்து ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? Anna, MGR, Kamal, Rajini, Vijay, VIT, EVR. EVR என்ற வார்த்தை கேட்டாலே தனி சுகம். இன்னைக்கு விஐடிக்கு காரணம் இவிஆர் தான். எம்ஜிஆர் கொடுத்துக்கார அது வேறு விஷயம். இவிஆர் தான் திராவிட கழகம் உருவாக்கினார். அங்கிருந்து தான் திமுக உருவானது, அங்கிருந்து தான் அதிமுக உருவானது, அங்கிருந்து தான் திமுகலேருந்து மதிமுக உருவானது. இப்படி பல கட்சிகளை உருவாக்கிக்கலாம். ஆனால் இன்னைக்கு திராவிட கழகம் இல்லைன்னா எம்ஜிஆர் இல்லை, அதிமுக இல்லை, மதிமுக இல்லை, திமுக இல்லை. அது ஏதோ ஒரு காரணம் கட்சியில் உருவாக்குன்னு அதை நான் பேச விரும்பல. திராவிட கழகத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய கொள்கையெல்லாம் இருக்குது, நான் அதை பேச விரும்பல. ஆனால் ஒரு கொள்கை ஒன்று இருக்குது பாருங்க, கடைசி வரைக்கும் எந்த தேர்தலில் நிற்கக்கூடாது, மக்களுக்கு பணி புரியணும், அந்த கொள்கையை தான் எனக்கு பிடிச்சிக்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாரும் எலெக்ஷன் நிற்கிறதே கிடையாது. மக்களுக்கு பணி புரியணும் அந்த ஒரு கொள்கை எனக்கு பிடிச்சிக்குது. அண்ணா பொறுத்த வரைக்கும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒன்லி 3 வேர்ட். நான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் கேள்வி கேட்பேன், Who is the first Tamil Nadu CM கேட்பேன். தமிழ்நாட்டில் முதல் முதல் முதலமைச்சர் யாருன்னு கேட்பேன். நிறைய பேர் சொல்லுவாங்க காமராஜ் இது இது சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே தமிழ்நாட்டில் முதல் முதலமைச்சர் வந்து அண்ணாதுரை. அவர் தான் தமிழ்நாடு உருவாக்குனால 69ல் அவர் தான் தமிழ்நாடு முதலமைச்சர். அதே போல் மெட்ராஸ் ப்ரொவிஷனல் கடைசி முதலமைச்சர் யாருன்னு கேட்பேன், அண்ணாதுரை தான். அவர் தான் கடைசி அண்ணா மெட்ராஸ் ப்ரொவிஷனல் க்ளோஸ் பண்ணிட்டு தமிழ்நாடு உருவாக்குனார். இது மாதிரி பல கேள்வி கேட்பேன். அது வந்து அண்ணாதுரை பற்றி கேட்பேன். அதே மாதிரி கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டியூட்டி, டிக்னிட்டி, டிசிப்ளின், இந்த 3 வார்த்தையை இப்போ பின்பற்றிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேறலாம்.
அண்ணாதுரை முதல்ல வந்ததும் தமிழ்நாடு மாற்றினது இல்லாமல் இந்தி வார்த்தையை தத்தியமே தேவை என்று எடுத்துட்டு வாய்மையே வெல்லும் என்று கொண்டு வந்தார். இது நிறைய பேசலாம். ஆனால் எனக்கு பின்னாடி 2 தீபாவளி வந்திருக்கிறார்கள், அவங்க பேசணும். நன்றி, வணக்கம். இன்று காலை விழா வந்திருக்கும் திராவிட கழக தலைவர் திரு கி. வீரமணி அவர்களே, நேற்று தீபாவளி கொண்டாடிட்டோம், இன்று ஒரு தீபாவளி கொண்டாட போறாரு திரு வைகோ அவர்களே. அவர் வந்தாலே தீபாவளி தான். எனக்கு வேந்தர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, திரு அன்புமணி அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கும் பெரியவர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் வணக்கம்.